எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் என் குடும்பத்தின் அடையாளம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓஎம்ஆர் ஷீட்டில் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஓஎம்ஆர் ஷீட்டை எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட யூடியூப் சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். புதுசாக இப்போ தான் என்னோடய சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அதனோட லிங்க்கை கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை செக் பண்ணணும். ஓகேங்களா? டீட்டெயில்ஸ் செக் பண்ணிவிட்டு சப்போஸ் அந்த டீட்டெயில்ஸில் ஏதாச்சும் இன்கரெக்ட் இருந்துச்சு அப்படின்னா உடனே சேஞ்ச் பண்ணிவிடுங்க. இன்விஜிலேட்டர் இருப்பாங்க இல்லையா, உடனே அவங்ககிட்ட சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வேறு கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இங்கே பாருங்கள், name of the candidate, register number இருக்கு இல்லையா, இது ஆல்ரெடி எல்லாமே நமக்கு பிரிண்ட் ஆகி தான் வரும். சப்போஸ் இதில் ஏதாச்சும் நீங்கள் மிஸ்டேக்காக இருந்துச்சு அப்படின்னாக்கா, உங்களோட இனிஷியல்லையோ இல்லை ஸ்பெல்லிங்கில் எதனா மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னாக்கா, ரெஜிஸ்டர் நம்பரில் இதில் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னாக்கா உடனே இன்விஜிலேட்டர்கிட்ட கொடுத்துருங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து ஃபஸ்ட்டு இதை தான் செக் பண்ணணும். ஓகேவா? இதை செக் பண்ணாமல் நீங்கள் எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஓகேவா? செகண்டாக என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நமக்கு எதெல்லாம் பண்ணோம்னாக்கா நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை இன்வாலிட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற பென் வந்து பிளாக் தான் இருக்கணும். ஓகேவா? பிளாக் பென் தவிர நீங்கள் ப்ளூ பென்னோ இல்லை வேறு ஏதாச்சும் பென் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை இன்வாலிட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய பார் கோட் இருக்கும். நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டில் ஒரு பார் கோட் இருக்கும். அந்த பார் கோடில் ஏதாச்சும் டேமேஜ் ஆயிருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை இன்வாலிட் பண்ணிடுவாங்க. தேர்டாக என்ன ரீசன் அப்படின்னாக்கா, நம்மளுடைய நம்மளுடைய கொஷின் பேப்பர் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கொஷின் பேப்பரில் ஒரு புக்லெட் நம்பர் இருக்கும். அந்த புக்லெட் நம்பர் சப்போஸ் இன்கரெக்டாக இருந்தது அப்படின்னாக்கா நம்மளோட ஓஎம்ஆர் ஷீட்டை இன்வாலிட் பண்ணிடுவாங்க. புக்லெட் நம்பர் அப்படின்னாக்கா இங்கே இருக்குது பாருங்கள், வினா தொகுப்பு எண் இருக்கு இல்லையா, ஸோ இதுதான் புக்லெட் நம்பர். இந்த புக்லெட் நம்பரை தான் நம்ம இந்த இடத்துல ஓஎம்ஆர் ஷீட்டோட இந்த இடத்துல நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? இந்த இடத்துல நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டில் இந்த புக்லெட் நம்பரை கொடுக்கணும். சப்போஸ் இந்த புக்லெட் நம்பரில் ஏதாச்சும் நம்ம மிஸ்டேக் பண்ணியிருந்தோம் அப்படின்னாக்கா, நம்பர்ஸ் தப்பாக கொடுத்துருந்தோம் அப்படின்னாலும் நம்மளது இன்வேலிட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு இன்கரெக்ட் இருந்துச்சு அப்படின்னாக்கா இன்வேலிட் ஆகிடும். செகண்டு மிஸ்மேட்ச் இருந்தாலும் இன்வேலிட் ஆகிடும். இன்வே மிஸ்மேட்ச் அப்படின்னாக்கா இப்போ இங்கே பாருங்கள், வினா தொகுப்பு எண் இருக்கு இல்லையா, இங்கே வந்து ஒரு நம்பர் இருக்குது. நீங்கள் இங்கே கொடுக்குற நம்பர் ஒன்றா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டுமே மிஸ்மேட்ச் ஆகுது இல்லையா. சப்போஸ் அப்படி இருந்தாலும் நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை இன்வேலிட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் இப்போ நம்பர் கொடுத்தாச்சு, ஷேடிங் பண்ணலை அப்படின்னாலும் நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டை இன்வேலிட் பண்ணிடுவாங்க. நோ ஷேடிங் அப்படின்னா சப்போஸ் இங்கே நீங்கள் நம்பர் கொடுத்துருக்கீங்க, ஏதோ ஒரு நம்பர் கொடுத்துருக்கீங்க, இந்த நம்பர் இங்கே கொடுத்துட்டு இந்த இடத்துல நீங்கள் ஷேட் பண்ணாமல் விட்டுருந்தீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட் இன்வேலிட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு மோர் ஷேடிங், ஒரு ஒரு நம்பருக்கு நம்ம ஒரு ஒரு ஷேடிங் பண்ணாமல் ரெண்டு மூணு ஷேட் பண்ணியிருந்தோம் அப்படின்னாலும் நம்மளுடைய இது வந்து இன்வேலிட் ஆகிடும். இப்போது இங்கே ஜீரோன்னு இருக்கா, இங்கே சப்போஸ் ஒரு டூ அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டூ அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இங்கே ஷேட் பண்ணிவிட்டு தெரியாமல் ஃபோர் அப்படின்ட்டு ஒரு ஷேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கா இதுவும் நமக்கு இன்வேலிட் ஆகிடும். ஃபோர்த் ரீசன் என்ன அப்படின்னா, சப்போஸ் நம்மளுடைய சைன் வந்து நம்ம போடாமல் இருந்தோம் அப்படின்னாலும் நமக்கு இன்வேலிட் ஆகிடும். நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டில் ஒரு டூ பிளேஸில் சைன் போடுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஒரு சைன் இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டோட பேக் சைடில் ஒரு சைன் போடுற மாதிரி இருக்கும். இதில் இல்லை, இங்கே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து லாஸ்ட்டில் சைன் போடுற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்கள் இந்த ரெண்டு சைன்லுமே ஏதாச்சும் ஒரு சைனை மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டு இன்வேலிட் ஆகிடும். ஃபிஃப்த் ரீசன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டில் ஷேடிங் மட்டும்தான் இருக்கணும். ஓகேவா? ஒன்லி ஷேடிங் தான். சப்போஸ் ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் ஷேட் பண்ணாமல் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் பெனில் ஏதோ ஒரு இடத்துல டாட் வச்சுட்டீங்க, இல்லை ஏதோ ஒரு இடத்துல லைன் போட்டுட்டீங்க, இல்லை வேறு ஏதோ எழுதிட்டீங்க தெரியாமல் அப்படின்னு இருந்தாலும் நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட் வந்து இன்வேலிட் ஆகிடும். அவ்வளோதான் அவ்வளோதான் இதுதான் ரீசனு. இன்வேலிட் ஆகிறதுக்கான ரீசன்ஸ் இது மட்டும்தான். ஃபஸ்ட்டு பிளாக் பென் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும், வேறு எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. பார்கோடு, ஓகேவா? நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டில் பார்கோடு இருக்கும். அந்த பார்கோடு டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். அப்படி டேமேஜ் ஆயிருந்தால் நம்ம வந்து இன்வேலிட் ஆகிடும். புக்லெட் நம்பர் வந்து சப்போஸ் இன்கரெக்டாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா, மிஸ்மேட்ச் ஆகிடுச்சு அப்படின்னா, ஷேடிங் வந்து நம்ம பண்ணாமல் இருந்தாலோ இல்லை ரெண்டு மூணு டைம் நம்ம ஷேட் பண்ணியிருந்தாலோ நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட் வந்து இன்வேலிட் ஆகிடும். நம்மளுடைய சைன் சப்போஸ் மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னாலும் இன்வேலிட் ஆகிடும். நம்மளுடைய ஷேடிங் மட்டும்தான் நம்ம ஓஎம்ஆர் ஷீட்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் எதனா டாட்டு இல்லை எதனா எழுதிருந்தீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டு இன்வேலிட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நமக்கு எதுக்கெல்லாம் மைனஸ் மார்க் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ரீசன் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய ஓஎம்ஆர் ஷீட்டில் அந்த ஏபிசிடிஇன்னு இருக்கு இல்லையா, சப்போஸ் இந்த ஏபிசிடியில் நம்ம ஏதாச்சும் ராங்காக என்ட்ரி பண்ணியிருந்தோம் அப்படின்னாலும் நம்மளுடையது ரெண்டு மார்க் மைனஸ் ஆகிடும். இதுக்கு என்ன அப்படின்னா, இப்போது இங்கே இருக்கு இல்லையா, ஏ பி சி டிஇ, ஓகேவா? இங்கே இங்கே கவுண்ட் பண்ணுவீங்க, ஏ ஃபுல்லாகவே கவுண்ட் பண்ணுவீங்க இல்லையா, அதை கவுண்ட் பண்ணி நம்ம இந்த இடத்துல என்ட்ரி பண்ணுவோம். கரெக்டாக? ஸோ என்ட்ரி பண்ணும் பொழுது நம்ம எல்லாம் ஆட், இப்போ இங்கே ஒரு டுவெண்ட்டி வருது, இங்கே டுவெண்ட்டி இருக்குது, இங்கே டுவெண்ட்டி இருக்குது. அப்போ டோட்டலாக கவுண்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா சிக்ஸ்டீன் வருமா? டோட்டலாக ஏ வந்து நம்ம சிக்ஸ்டி போட்டிருக்கோம். பட் இங்கே வந்து என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா சப்போஸ் ஃபிஃப்டி நைன் போட்டுட்டு நீங்கள் வச்சுக்கோங்களேன், ஃபிஃப்டி நைன் போட்டுட்டீங்க அப்படின்னாலும் இப்போ ரெண்டுமே நம்ம செக் பண்ணும்போது ஸ்கேன் பண்ணி செக் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி செக் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்கா நம்மளுடைய மார்க் வந்து ரெண்டு மைனஸ் ஆகிடும். ஓகேவா? ஸோ இது எல்லாமே கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். ஏபிசிடி அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய கொஷின் இது இருக்கு இல்லையா, கொஷின் பேப்பர் இருக்கு இல்லையா, அந்த கொஷின் பேப்பரில் பேக் சைடில் நமக்கு ரஃப் பேஜ் கொடுப்பாங்க. ஓகேவா? இந்த ரஃப் பேஜில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இங்கே ஏ அப்படின்ட்டுன்னு போட்டுக்கோங்க.
A B C D. So இது first column, second column, third காலம்னு போட்டுட்டு ஏ என்னெல்லாம் வருதுன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. இங்கே என்ன வருது, இங்கே என்ன வருது அப்படின்ட்டு கவுண்ட் பண்ணிவிட்டு டோட்டலாக ஏ ஈக்குவல் டு அப்படின்ட்டு நீங்கள் இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இங்கே ஒரு நம்பர் வருமா, அதே மாதிரி பின்னு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே டோட்டல் பண்ணீங்க அப்படின்னாக்கா பி சி டி, ஓகேவா? இது எல்லாமே டோட்டல் பண்ணீங்க அப்படின்னாக்கா நமக்கு டூ ஹண்ட்ரட்னு வரணும். இந்த டூ ஹண்ட்ரட் கரெக்டாக வந்துனா மட்டுமே நீங்கள் இந்த இடத்துல ஓஎம்ஆர் ஷீட்டில் ஃபில் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் ஃபில் பண்ணாதீங்க. ரஃபாக ஃபில் பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் இங்கே ஃபில் பண்ணணும். இது மிஸ்மேட்ச் ஆச்சு அப்படின்னாலும் நமக்கு ரெண்டு மார்க் மைனஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு புக்லெட் நம்பர் சொல்லியிருந்தோம் இல்லையா? கொஷின் பேப்பரில் ஒரு புக்லெட் நம்பர் இருக்கும். அந்த புக்லெட் நம்பரை நம்ம மிஸ்மேட்ச் ஆயிருந்தோம் அப்படின்னாக்கா இன்வேலிட் ஆகிடும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். சப்போஸ் நம்ம புக்லெட் நம்பரையே எழுதாமல் இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு ஃபைவ் மார்க் மைனஸ் ஆகிடும். ஓகேவா? இங்கே புக்லெட் நம்பர் இருக்கு இல்லையா? ஸோ இந்த புக்லெட் நம்பரை சப்போஸ் நம்ம எழுதாமல் இருந்தோம் அப்படின்னாக்கா நமக்கு ஃபைவ் மார்க் மைனஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும். ஓகேவா? நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்டோடைய ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நம்ம தம்ப் இம்ப்ரெஷன் கொடுப்போம். சப்போஸ் அதில் வந்து நம்ம கரெக்ட் பிளேஸில் தான் கொடுக்கணும். கரெக்ட் பிளேஸ்லேயும் கொடுக்காம சப்போஸ் அது கிளியராகவும் இல்லை அப்படின்னாக்கா நமக்கு ரெண்டு மார்க்கு மைனஸ் ஆகிடும். இங்கே இருக்கா? லெஃப்ட் ஹேண்டில் தான் நம்ம லெஃப்ட் ஹேண்டோட தம்ப் இம்ப்ரெஷன் தான் கொடுக்கணும். சப்போஸ் நம்ம கொடுக்கும் பொழுது இந்த இடத்துல இந்த இப்போ இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம தம்ப் இம்ப்ரெஷன் கொடுக்கணும். சப்போஸ் நம்ம இந்த இடத்துல எல்லாம் நம்மளது இருந்தது அப்படின்னாக்கா இதுக்கு நமக்கு ரெண்டு மார்க் மைனஸ் ஆகிடும். இதில் நீங்கள் தம்ப் இம்ப்ரெஷன் கொடுக்கும்போது கிளியராக இருக்கணும். கிளியராக இல்லை அப்படின்னாலும் நமக்கு ரெண்டு மார்க் மைனஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கு இல்லையா? டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸில் நீங்கள் டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்குமே ஷேட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஒரு சில கொஷின்ஸ் தெரியல அப்படின்ட்டு நீங்கள் விட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா அதுக்கு நமக்கு ரெண்டு மார்க் மைனஸ் ஆகிடும். உங்களுக்கு தெரியுது தெரியல அப்படின்றத தாண்டி எல் டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னாக்கா டூ ஹண்ட்ரட் கொஷினுக்குமே நீங்கள் ஷேட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? இப்போது டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்கா, இந்த டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஒன்லேருந்து டூ ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் ஷேட் பண்ணி தான் ஆகணும். சப்போஸ் இப்போ உங்களுக்கு ஒன் எயிட்டி சிக்ஸ் அப்படிங்கிற நம்பருக்கு ஆன்சர் தெரியல, அதே மாதிரி ஒரு ஒரு டென் கொஷின்ஸ்க்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியல, நம்ம அப்புறம் பண்ணலாம் அப்படின்ட்டு தயவு செய்து விட்டுறாதீங்க. நீங்கள் அப்போவே ஷேட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு லாஸ்ட்டில் கொஞ்சம் டைம் இருக்கும் இல்லையா, தெரியாத கொஷினை மார்க் பண்ணி வச்சுட்டு, மார்க் பண்ணுறது ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் பண்ணிடாதீங்க. கொஸ்டின்லாம் மார்க் பண்ணிக்கிட்டு அதில் எதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் நீங்கள் தெரியல அப்படின்னாக்கா ஏதோ ஏபிசிடிஇ அப்படின்ட்டு நீங்கள் ஷேட் பண்ணிக்கோங்க. பெஸ்ட்டு பி இல்லை அப்படின்னாக்கா சி அப்படின்றத ஷேட் பண்ணுங்கள். மோஸ்ட்லி பிசி தான் ஆன்சர் கரெக்டாக வரும். அதனால் நீங்கள் தெரியல அப்படின்னும் போது பிசி அப்படின்றத ஷேட் பண்ணிக்கோங்க. இது ச சப்போஸ் நீங்கள் ஷேட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு ரெண்டு மார்க்கு மைனஸ் ஆகிடும். ஸோ ஓவரால் என்ன அப்படின்றத பார்த்துருவோமா? ஓஎம்ஆர் ஷீட்டு நமக்கு கையில் இருந்ததுமே ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது டீட்டெயில்ஸ் தான். டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்கள். இன்கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னாக்கா சேஞ்ச் பண்ணிவிடுங்க. இன்வேலிட் எதுக்கெல்லாம் எந்த எந்த ரீசனுக்கெல்லாம் இன்வேலிட் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு போங்க.
மைனஸ் மார்க்கு எதுக்கெல்லாம் இருக்குது அப்படின்றதும் தெரிஞ்சுட்டு போங்க. ஓகேவா? நம்ம ஒரு ஒன் இயர் டூ இயர் அப்படின்ட்டு நம்ம படிப்போம். ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் போட்டு நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம். நம்ம சின்ன சின்ன மிஸ்டேக்கில் கூட நம்மளுடைய பேப்பர்ஸ் வந்து இன்வேலிட் ஆகிடும். மைனஸ் மார்க் ஆகிடுச்சு அப்படின்னாக்கா பாயிண்ட் ஃபைவ்ல போஸ்டிங் வாங்காதவங்க கூட எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்கக்கிட்ட கேளுங்க, அதனுடைய பெயின் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு தெரியும். அதனால நீங்கள் கிளியராக ஓஎம்ஆர் ஷீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிட்டு எக்ஸாம் எழுதுங்க. ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் பண்ணாமல் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னாக்கா இந்த மிஸ்டேக் எல்லாமே உங்களுக்கு வரும், இன்வேலிட் ஆகும், மைனஸ் மார்க் வரும். அதனால தான் சொல்கிறேன், ரிப்பீட் பண்ணுறதுக்கான ரீசன் அதுதான். ஸோ ஓஎம்ஆர் ஷீட் ப்ராக்டிஸ் இல்லாமல் நீங்கள் எக்ஸாமுக்கு போகாதீங்க. ஷுவராக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.